ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒன்றும் பொழப்பில்லை, ஜொமேட்டோ ஓட்டவும் போகல. என் ஃப்ரெண்டு கூட பேசிகிட்டு இருக்கோம். அவரும் என் நண்பர். ஐயா, இவரும் மாற்றுத்திறனாளி தான், ராமகிருஷ்ணன். அவர் பந்தல் அமைப்பாளர். A to Z பார்ப்பார். சொல்லு ரெண்டு வார்த்தை பேச. சும்மா பேசு.
என் பேர் ராமகிருஷ்ணன். மச்சுவாடியில் இருக்கேன். பந்தல் அமைப்பாளர். நான் எல்லா ஜாமான் பொருளெல்லாம் வச்சுருக்கேன். ஏதாவது என்னை கான்டாக்ட் பண்ணி வேலை கொடுக்குறா இருந்தால் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன், நல்லா பண்ணி கொடுப்பேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களாம் மாற்றுத்திறனாளி தான்.
ஆமாம், ஒரு
இவரும் ஒரு விபத்தினால மாற்றுத்திறனாளி ஆனார். ஆனால் இருந்தாலும் நாங்களாம் வந்து ஊனத்தை நினைக்காம இன்றைக்கும் கஷ்டப்பட்டு உழைச்சிட்ருக்கோம். கல் ஒன்றுன்றது ஸ்டேஜ் வரையும் எல்லாமே ப்ரோ பார்ப்பார். மாற்றுத்திறனாளி எங்களுக்கு ஒரு ஆர்டர் கொடுங்க. இன்றைக்கி நண்பர் கூட பேசிகிட்டு இருக்கோம். வாழ்க்கையில் வந்து இன்றைக்கி போராடி போராடி தான் எல்லாம் ஜெயிக்கணும். யார் வேணுமே நல்லா இருக்கணும்னு சொல்கிறேன், மாற்றுத்திறனாளி சொல்கிறேன். வீட்டில் வீண் இருந்து வாழ்க்கையை வீண் பண்ணாதீங்க. நம்மளால் முடிஞ்ச வரையும் உழைங்க. உழைச்சாதான் நாலு காசு சம்பாதிக்கலாம், சாப்பிட்லாம். சும்மா இருந்தால் இந்த காலத்தில் இருக்கிற விலைவாசிக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அது மாத்திர மாற்றுத்திறனாளி எங்களுக்கு ஒரு ஆர்டர் கொடுங்க. நான் ஜொமேட்டோ ஓட்டுறேன், குப்பை மரம் அடிக்கிறேன், இந்த மாதிரி பந்தல் போடுறாரு உங்களுக்கு.
அதே மாதிரி நண்பர் வந்து அருவாமனை செய்கிறதுலேருந்து, கோமுரம் அடிக்கிறதுலேருந்து, பலூன் வியாபாரம் எல்லாமே அவர் இப்படி இருந்தாலும் அவர் வந்து தன்னம்பிக்கையை விடாமல் உழைக்கிறாரு. அவருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒரு 5 பேர் இருக்கோம் டீமாக. சாயந்தரம்னா நாங்கள் சந்தித்து பேசிப்போம். காலைல நேரத்தில் அவங்கவுங்க வேலைக்கு போயிடுவோம். சாயந்தர நேரத்தில் எல்லாம் நாங்கள் ஒன்று கூடி பேசுவோம். இன்றைக்கி வேலை இல்லை, ஆடி மாதன்றதுனால எல்லாம் டல்லு. அதனால் என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பேசிகிட்டு இருக்கோம். பொதுமக்களாகிய நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவோம். கல்யாணம், காது குத்து, இந்த மாதிரி பந்தல் போடணும், ஸ்டேஜ் போடணுன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அணுகுங்க. என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் பேசி விட்றேன். அது மாதிரி முறம் இந்த மாதிரி எதனா வேணும்னா என்னையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். Bye friends.
பாய்.